இந்த ஆர் விஜய் ஆண்டனி சாரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம், அந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துரு. Thanks sir. Dhananjayan sir சொன்னார் அவரோட ஹார்ட் ஒர்க் பற்றி. நான் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் அவர் கூட ட்ராவல் பண்ணேன். அதை நேர்லேயே பார்த்தேன். நேராக ஷூட்டிங் வருவார், ரெடி ஆகிட்டு அவர் பாட்டு ஒரு லேப்டாப் ஒன்று வச்சுருப்பார். அதை பார்த்தா அது ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். அது கேட்டால் க்ளவுடில் ஒர்க் பண்ணுறேன், க்ளவுடில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு புரியாது அது. நான் இது இந்த படம் இந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது மார்கன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த போஸ்ட் பண்ண இருக்கும்போது மார்கன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது லாயர், அந்த படமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது இப்போ இன்னைக்கு ஒரு படம் நூறு சாமி ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பூக்கின்னு ஒரு படம். இது எல்லாத்துக்குமே இவர் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் வந்து நாங்கள் சிங்கப்பூர் போகும்போது பார்த்தோம். அவர் தனஞ்சயன் சார் மாதிரி ஃப்ளைட்டில் நானும் பார்த்தேன் அவரை. கம்ப்யூட்டர் வச்சுட்டு நைட்டு நாங்கள் லைட்டாக தூங்கிட்டோம். திருப்பி வச்சு வந்தால் கம்ப்யூட்டர்லேயே இருந்தார். என்னன்னா க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறாரு, க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறாங்க. அப்புறம் விடிய காலையில் ஃப்ளைட்டு க்ளவுடுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தேன். விவேக் சார் சொன்ன மாதிரி க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறேன், க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறேன் இதுதானா
அங்க பைலட் கூட தூங்குவார், அவர் தூங்க மாட்டார் சார்.
நான் தூங்கல, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தார்.
ஆமா,
வந்துட்டு எப்போ ஃபுல்லாக அந்த அது உண்மையிலுமே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நமக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துடும், நம்ம ஒர்க் பண்ணாமல் இருக்கோம், அந்த மாதிரி ஒரு குற்ற உணர்வு. அந்த ஸ்டீவ் ஜாப்ஸோட அதிகமாக லேப்டாப் ஒர்க் பண்ணது இவராக தான் இருப்பார்.
நீங்க இறங்கினோன்னு ஒரு லேப்டாப் வாங்கிட்டீங்களா சார்?
நம்ம ஸ்டீவ் ஜாப்லெஸ்.
ஓகே,
ரொம்ப ரொம்ப thanks Vijay Antony sir. இந்த மாதிரி இவர் அருண் சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபோனில் தான் கால் பண்ணாங்க. சார் ஒரு படம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் சீரியஸ் கேரக்டர் தான், சீரியஸ் இன் சென்ஸ் காமெடி இருக்காது, விவேக் விஜய் ஆண்டனி கூட ட்ராவல் பண்ணோம்னாங்க. அதே மாதிரி அது சொல்லிட்டு சார் கதை மட்டும் யார்ட்டையும் சொல்லாது, ரிவீல் பண்ண வேணாம் சார். நாங்கள் இல்லை சார் அதான் சொல்ல மாட்டேன் சார். அப்புறம் ஷூட்டிங் போயிட்டே இருந்துச்சு. நடுவில் சொல்லுவார், சார் கொஞ்சம் இதை மாதிரி படம் வேற கேரக்டர் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்க சார், பட் கதை மட்டும் சொல்லாதீங்கன்னாங்க. சரிங்க சார். லாஸ்ட் டைமும் சொன்னார். பட் இது வரைக்கும் எனக்கு கதை சொல்லவே இல்லை. இல்லை சார், இல்லை ரெண்டு ரெண்டு வாட்டி அவர் ட்ரை பண்ணாரு. அப்புறம் நான் போகும்போது அவர் லொக்கேஷன் பார்க்க போயிட்டாரு. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள். அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி விஜய் ஆண்டனி சார்.
சூப்பர். அப்படியா? நீங்க லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தானே?
ஒன்றா ஒரு பாட்டு ஒர்க் இல்லை, நாங்கள் வந்து மிடில் பெஞ்ச். லாஸ்ட் பெஞ்ச் வந்து ஒரு ஒன்று ஃபர்ஸ்ட் பெஞ்சாக இருக்கணும், இல்லை லாஸ்ட் பெஞ்சாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் பெஞ்ச் படிச்சவங்க வந்து டாக்டர் ஆகிடுவாங்க. லாஸ்ட் பெஞ்ச் படிச்சவங்க அந்த டாக்டர் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு ஓனர் ஆகிடுவாங்க. நடுவில் இருக்கிறவங்க வந்து
பேஷண்ட் ஆயிடுவாங்க.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கோ. Thank you, thanks.
Super சூப்பர்ண்ணா.
நன்றி sir. Thank you, thank you so much.